Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Green agri club சார்பாக அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் 44வது ஆண்டு விழா YWCA மார்த்தாண்டத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு நிகழ்ச்சியாக திரு செல்வகதீஸ்வரன் தலைமையில் பட்டிமன்றம் நடைபெற்றது.
இறைவணக்க பாடலாக ஒரு பாடலை பாடுவதற்காக எங்களுடைய அன்பு அண்ணன் கிராமிய இசைக்குயில் ஜெயராஜ் அவர்கள் உங்களுடைய மத்தியில்.
கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
நல்ல ஒரு தலைப்பினை இன்றைய தினம் கொடுத்திருக்கின்றார்கள். துன்பத்தில் கை கொடுப்பது அல்லது மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நமக்கு பெரிதும் துணை நிற்பது நம்முடைய சொத்து சுகமா அல்லது நம்முடைய சொந்த பந்தமா, உறவா பணமா, பணமா பாசமா, எது இருந்தா வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைய பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. பேசுவதற்காக நல்ல தொலைக்காட்சி புகழ் பேச்சாளர்கள்லாம் வந்திருக்காங்க. அவர்களை நான் முதலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வருகின்றேன். மகிழ்ச்சியா ஏன் நமக்கு மனிதன் பேர் வச்சாங்கன்னு சொன்னா நல்லா குறிச்சு வச்சுக்கிடுங்க. 2025 ஏன் மனிதன் பேர் வச்சுன்னா கண்ணு மூக்கு காது வச்சு பேசி நிமிந்து நடத்திட்டு அப்படி ஸ்டைல் அப்படி போடுறதுனால இல்லை, தோப்பெல்லாம் வெட்டி பிளாட் போடுறதுனால இல்லை. எதுக்காக வச்சிருக்காங்கன்னா MONEY மணி பிளஸ் தன், மணியை எவன் தன்னோடு வைத்திருக்கின்றாரோ அவன்தான் மனிதன் இன்னைக்கு அப்படின்னு ஆக்கிட்டாங்க. இப்படின்னு இவங்க பேச வந்திருக்காங்க. மனிதன் மணி அதுதான் தேவை அப்படின்னு பேசுவதற்காக அந்த அணியினுடைய தலைவராக கிராமிய இசைக்குயில் ஜெயராஜ் அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றேன். இல்லை இல்லை, என்னங்க மனிதன் அதனாலயா மனிதன்? மனசு இருக்கணும். மனசு, இந்த மனசு கால்நடைகளுக்கு உண்டா? பறவைகளுக்கு உண்டா? அன்பு, பாசம், கருணை, நகைச்சுவை, கோபம், தாபம், அப்படி கணவன் மனைவி, காதல், ஊடல், சாடல், இதெல்லாம் இருந்து அந்த பாசம், பெத்த பிள்ளை, பிள்ளை பாசம், அம்மா பாசம், இதுதாங்க மனசு. இந்த மனதை தன்னோடு வைத்திருக்கக்கூடிய, இந்த உணர்வுகளை மனதிற்குள் அடக்கி வைத்திருக்கக்கூடியவன் தான் மனிதன். அதனாலதான் அவனுக்கு மனுஷன்னு பேர் வந்தது இந்த அணி. அந்த அணிக்கு தலைமை தாங்கி வந்திருக்கக்கூடியவர் உங்களை பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சி புகழ் KTV மங்கையர் மன்றங்களில் பேசியிருக்காங்க, சன் டிவி அரட்டை அரங்கத்தில் பேசியிருக்காங்க, மெகா டிவின்னு ஒரு டிவி இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வரக்கூடிய எல்லா பட்டிமன்றங்கள்லையும் தினமும் பேசுவாங்க. ஏன்னா ஒரே பட்டிமன்றத்தை தான் எடுத்த அன்னைக்கு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு பட்டிமன்றத்தில் இவங்க உண்டு பார்த்துக்கிடுங்க.
அதனால அந்த அன்புக்குரிய சகோதரி அனிதா அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். அந்த அணிக்கு சிறப்பு சேர்ப்பதற்காக பணம் தான் பெருசு, சொத்து சுகம் தான் பெருசுன்னு இன்றைய இளைய தலைமுறையை சார்ந்த அன்பு தம்பி, தமிழருடைய கலையாம் சிலம்பம் கலையை நன்கு கற்றவர், இன்னைக்கு ஒரு சிலம்ப ஆசானாக இருக்கக்கூடியவர். அங்கே வெளியே போனால் சிலம்பு வச்சு ஆடுவார், மைக்கை கண்டா சொற்சிலம்பு ஆட ஆரம்பிச்சிருவார். அஜித் அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். அதுபோல இந்த அணிக்கு சிறப்பு சேர்ப்பதற்காக வந்திருக்கக்கூடியவர் கல்லூரி மாணவி அனுஜா அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். அங்க கீபோர்டில் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவர் 7வது வகுப்பு தான் படிக்கிறாரு. 8வது வகுப்பா தெரியாம சொல்லிட்டு இப்படி மன்னிச்சுக்க. பொதுவாக ஆம்பளைகளுக்கு ஒரு குணம் உண்டு தெரியுமில்ல, அவனுக்கு மட்டும் இல்லை. இப்போ என் பிள்ளை என்ன படிக்கான்னு திடீர்னு கேட்டேன்னாலே நான் கொஞ்சம் நேரம் யோசிப்பேன். இல்லைன்னா ஃபோன் பண்ணி என் பொண்டாட்டிகிட்ட கேட்கணும், என்ன வகுப்பு படிக்கான் கேட்டால் தான் சொல்ல முடியும். அப்போ அன்பு தம்பி ஜெயேந்திரா அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். இந்த பக்கம் கம்போசர் தவேலான் 2 கருவிகளை ஒருவரை வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான இசையமைப்பாளர் ஐயப்பன் அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். எங்களுக்கு ஒலி ஒளி மிகச்சிறப்பாக ரொம்ப சொத்து சுகம்தான் நமக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம், சொத்து சுகம் இல்லைன்னா எதுவும் நடக்காது அப்படின்னு பேசுவதற்காக ஜெயராஜ் அவர்கள் ஒரு கைத்தட்டல் உற்சாகமாக கொடுங்க. ஆமா.
அதாவது மனித வாழ்க்கைக்கு தேவை சொத்து சுகமா அல்லது சொந்த பந்தமா?
ஆ ஆ
பணம் வேணும். பணம் இல்லைன்னா இந்த நாட்டில் அதாவது எந்த இதுவுமே அசையாது.
ஆ
இன்னைக்கு இப்படி ஒரு கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்றாலும் கூட இன்னைக்கு எல்லா விதத்திற்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கருவி, மிகப்பெரிய பேராற்றல், அது பணம்.
ஆ பணம்.
நடுவரவர்களே, அது இல்லைன்னா எதுவுமே நடக்காது.
ஆ ஆ
அதான் சொன்ன, காசே தான் கடவுள் அப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா.
ஆ
பிறக்கக்கூடிய குழந்தை கூட குவா குவான்னே அழுது, ருவா ருவா ருவா.
இல்லையா? ஓஹோ,
அது பிறக்கும் போதே 5 லட்சத்தை முழுங்கிட்டு தான் பிறக்கும். ட்ரெயின் எப்படி ஓடுது? சிக்கு புக்கு செக்கு புக்குன்னே ஓடுது.
வேற?
செக்கு புக்கு செக்கு புக்கு செக்கு. அது இருந்தால் தாங்க ட்ரெயின் ஓடும், இல்லைன்னா ஓடாது.
ஆ ஆ
எல்லா இதுக்கும் மூல காரணம் ஆணி வேர் வந்து பணம்.
ஆ
இன்னைக்கு மனைவி சந்தோஷமா இருக்கணுமா, வீடு கலகலப்பா இருக்கணுமா, எல்லாத்துக்கும் பணம் வேணுங்க.
ஆ ஆ ஆ
வீட்டில் ஒரு சண்டை வந்துட்டு வைங்க, கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துட்டு வைங்களேன், நீங்க எந்த விதமான சமாதானத்தையும் சொல்லி பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
ஒரே ஒரு பட்டு எடுத்து தரம் செல்ல குட்டின்னு சொல்லி பாருங்க, அப்படியே பெட்டி பாம்பா அடங்கிடுவோம் இல்லையா?
அதான் ஆ
எல்லாத்துக்கும் பணம் தாங்க வேணும். கல்யாண வீட்டில் பாருங்க, பொண்ணுக்கு மேக்கப் செலவு எவ்வளவு?
ஆ ஆ
30,000 ரூபா. பொண்ணுக்கு அம்மாவுக்கு 60,000 ரூபா, பொண்ணுக்கு பாட்டிக்கு 1,20,000 ரூபா.
ஆ பணம் எல்லாவற்றையும் அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது. அதெல்லாம் அப்போ இப்பெல்லாம் பணமின்றி ஓர் அணுவும் அசையாது. கவர்மெண்ட் ஆபீஸுக்கு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க பாத்துறீங்களா சார்? தள்ளு இழு. என்ன அர்த்தம்? தள்ள வேண்டியதை தள்ளி. யாரும் கவர்மெண்ட் ஆபீசர் யாரும் இல்லையே. தட்டல்களோடு அனிதா அவர்கள்.
கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாயிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லா பெரியவங்க, நல்லா படிச்சவங்க, நல்ல பட்டதாரியா இருக்கக்கூடியவங்க, நிறைய பட்டதாரிகளை வளர்த்துட்டு வரக்கூடியவங்க மத்தியில நம்ம பேச வந்திருக்கோம் அப்படின்னா எவ்வளவோ பணம் வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு மாச சம்பளம் எவ்வளவோ வாங்குறாங்க. ஆனா நமக்காக உட்கார்ந்துருக்காங்கன்னா நம்ம மேல வச்சிருக்கக்கூடிய பாசம் தானங்க அதுக்கு காரணம்.
ஆ
எங்களுக்காக தானே உட்கார்ந்துருக்கீங்க. காசு பணத்தை எதிர்பார்த்தா உட்கார்ந்துருக்காங்க இல்ல நம்ம பட்டிமன்றம் முடிஞ்சு நம்ம பேச கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு காலங்காலமா இவங்களை மறக்க முடியாம செல்வகதீஸ்வரனை கூப்பிட்டு இருக்கேன்னு சொன்னாங்களா இல்லையா சார்?
ஆ பாசம்.
சொன்னாங்களா இல்லையா?
ஆ
அப்போ உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க.
பாசம், உண்மையிலேயே பாசம். ஆ ஆ
பாசம் தாங்க பெருசு. நெஞ்சுக்கு மன நிறைவு தரணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா பாசம் தாங்க வேணும்.
ஆ
நடுவர்களே பணம் பணம்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் வந்து பேசிட்டு போனார்ல, இவரை ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு போட்டு நிறைய பணம்ங்கிறது வாழ்க்கைக்கு அஸ்திவாரமே கிடையாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
பணத்தால் இமயத்தை தொடுவதை விட மனதால் பிறர் மனதை தொட்டு பாருங்க, அதுதான் மகிழ்ச்சி கொடுக்கும்.
ஆ சபாஸ். பணத்தால் இமயத்தை தொடுவதை விட மனத்தால் இதயத்தை தொட்டு பாருங்கள், அங்கே இருக்கு விஷயம்.
சந்தோஷங்க.
ஆ
40 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு கார் வாங்குறோம். அந்த கார்ல போயிட்டே இருக்கிற போது ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது, அதுல தெரியாம போய் மோதி ஒரு பள்ளத்துல போய் நம்ம விழுந்துடுறோம்.
ஆ ஆ
விழுந்த உடனே 40 லட்சம் ரூபாய் கார் நம்மளை பார்த்து பார்த்து போப்பா, இன்னும் வாழ வேண்டியது நிறைய இருக்குன்னு 40 லட்சம் ரூபாய் கார் சொல்லுமா?
ஆ
சொல்லாத நடுவர் அவர்களே.
ஆனா பக்கத்து ஆ ஆ
ஆனா பின்னாடி நம்மளுடைய உறவுகள் யாராவது இருந்தா பாசமா சொல்லுவாங்க, எப்பா பார்த்து போப்பா, நீ போ, வாழ வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு, பார்த்து போன்னு சொல்லி பாசங்கிறது நல்ல வழிக்கு இழுத்துட்டு போகும், பணங்கிறது கெட்ட வழிக்கு கொண்டு போகும்.
ஆ ஆ ஆ
நடுவர் அவர்களே, பணம் அதிகமா ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டணும், அப்படிதானே?
ஆ சபாஸ். ஆ ஆ
ஆனா பாசம் அதிகமாயிடுச்சுன்னா யாருக்கா டாக்ஸ் கட்டணுமா? சொந்த பந்தங்கள்லாம் நிறைய இருந்தா எங்கேயா டாக்ஸ் கட்ட வேண்டிய நிலைமை வருமா?
பாசம் அதிகமாயிட்டுனா சொந்த பந்தங்களுக்கு டேக்ஸ் கட்டாம இல்லைன்னா பொண்டாட்டிக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அதை கையில வச்சுக்கிட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிட்டாலும் மனசுங்கிறது நிறையுமா?
ஆ நிறையுமா?
நிறையுமா சொல்லுங்க.
மனைவி கையால சாப்பிட்டது மாதிரி யோசிச்சு பாருங்க சார்.
பணம் இருக்குன்னு சொல்லி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுடலாம், மட்டன் பிரியாணி சாப்பிட்டுடலாம், என்ன வேணாலும் சாப்பிட்டுடலாம்.
ஆ
ஆனா வயிறு மட்டும்தான் ஃபுல்லா இருக்கும்.
ஆ
ஆனா யாரு சாப்பாடு போட்டா மனசு நிறைவா இருக்கும் தெரியுமா?
மனைவி.
மனைவியோ இல்ல பெற்ற தாயோ சாப்பாடு போட்டா மட்டும்தான் மன நிறைவு இருக்கும், அப்படித்தானே?
ஆ ஆ சரி, சாப்பாடு அன்னைக்கு தான் எனக்கு மனைவி சாப்பாடு போட்டாங்க.
சரி.
சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்துனாங்களா, ஒரு கொஞ்சம் முடி கிடந்து பார்த்துக்கிடுங்க.
ஆ.
சும்மா கோவப்பட்டுக்கூடாது உடனே, என்ன இது முடி கிடக்குன்னு டப்பான்னு அப்புறம் கேஸ் கோர்ட்டுக்கு போயிட்டே இருக்கும். நான் மெதுவாக பக்குவமாக சொன்னேன், இந்த முடி உன் தலையில இருந்தாலும் அழகுதான், சாப்பாட்டு இலையில இருந்தாலும் அழகுதான்.
ஆ.
அடுத்த நாள் ஒரு குத்து முடிய வாரி போட்டிருந்தா பார்த்துக்கிடுங்க. அழகுன்னு சொன்னால சாப்பிடு. கட்டி காத்த, கட்டி ஆண்ட, வென்றுவிட்ட அலெக்சாண்டர் என்ற அந்த மாமன்னன் கூட போகும்போது எதையுமே கொண்டு போகவில்லை என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக என்னுடைய கையை எல்லாருக்கும் தெரியுற மாதிரி இப்படி விரிச்சு வெளியே விடுங்கன்னு சொன்னார் அலெக்சாண்டர். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்ணின் மீது.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். என் தாய் தந்தையின் தாழ் பணிந்து.
பணத்துக்காண்டி பேசினாலும் தாய் தந்தை மறக்கல பத்தியெல்லாம்.
ஆமா, எல்லாம் காரணமா தான் நடுவர்களே. உங்க பேரை தெளிவா சொல்லுங்களேன்.
செல்வ கதீஸ்வரன்.
செல்வ கதீஸ்வரன். பேர்லயே செல்வத்தை வச்சிருக்காரு. அப்பவே தெரியும், என் பையனை பணம் செலவழிச்சு நான் படிக்க வச்சிருவேன், செல்வத்தை செலவழிச்சு நான் படிக்க வச்சிருவேன். அவன் பின்னாடி செல்வத்தை தேடிக்கிடுவான். காலேஜ்ல எப்படியும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவான், அதுல வந்துரும். அப்புறம் யூடியூப்ல ஒரு வருமானம் தனியா வரும். பட்டிமன்றம் பேசி 10,000 வாங்குவான். எப்படி பார்த்தாலும் 4 லட்சம் ரூபாய் மாசம் சம்பாதிப்பான்னு செல்வ கதீஸ்வரன் பேர் வச்சாரு.
தான்.
நல்ல வசதியான வீட்டா போய் பார்த்து நீங்க ஒண்ணும் தர வேண்டாம், உங்க பிள்ளைக்கு செய்யறீங்க, உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. பாவப்பட்ட வீட்டுல போய் கேட்க மாட்டான். அங்கதான் இருக்கு நடுவர்களே பணம். நடுவர்களே, நீங்க கருவறை முதல் வகுப்பறை வரை அப்படின்னு புக்கு போட்டீங்க. கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை வேணும் நடுவர்களே. பணம் இல்லைன்னா நடுவர்களே, அதான் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு திருவள்ளுவர் அந்த காலத்துக்கு சொல்லியிருக்காங்க.
சபாஸ்.
ஒரு மாமியாரையும் மருமகளையும் ஒரே நாள் ஒரே ரூம்ல அன்போட இருக்கிற ரூமுக்குள்ள அடைச்சு போட முடியுமா? ரெண்டுல ஒண்ணுதான் உயிரோட வெளியே வரும்.
சரியான கேள்வி. சபாஸ். ஒரு மாமியாரையும் மருமகளையும் ஒரு ரூமுக்குள்ள ஒரு மணி நேரம் அடைச்சு போட்டுக்கிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல ஒன்று தான் உயிரோடி இருக்கும். வேணும்னா செய்து பாருங்க.
செஞ்சு பாருங்களா? அதுல
பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம்.
நடுவர் அவர்களே, எத்தனை பாதுகாப்புகள் ஒரு பெண் பிள்ளைக்கு இருந்தாலும் ஒரு பெற்ற தந்தையும் சகோதரனையும் போல யாருமே இருக்க முடியாது. உண்மைதானே? ஒரு ஆண்மகன் ஓடி ஓடி உழைக்கிறான், யாருக்காக? தன்னோட குடும்பத்துக்காக மட்டும்தான். நடுவர் அவர்களே, வயிற்றுல குழந்தை வந்ததும் என்னோட பணத்தை அழிக்க பிறந்துட்டானே அப்படின்னு நினைக்க மாட்டீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
9வது மாதம் ஆனது ஒரு வளகாப்பு நடத்துவாங்க பாத்தீங்களா? தங்க மகள் வயிற்றில் பிஞ்சு மகன் உருவம் தளிராய் வளருதடி. நீங்க அந்த குழந்தை பிறந்த டாக்டர் வந்து குழந்தையை கொண்டு வருவாங்க. ஆனா குழந்தையை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன கேட்பீங்க? என் மனைவி நல்லா இருக்காளா? மனைவியை தானே கேக்குறீங்க.
ஆமா.
நடுவர் அவர்களே, பண்ணுறேன். எனக்கு 1 இல்ல 2 இல்ல 3 அண்ணன் தம்பிங்க, எனக்கு 4 தாய் மாமனுங்க.
வாவ், உங்க அப்பாவை பாராட்டணும். இல்ல 3.
நடுவர் தான் பணம் அழிந்து போகிற உண்டு. இடையில ஒரு 2000 ரூபாய் நோட்டு வந்து தெரியுமா? இன்னைக்கு யாரு கையிலாவது இருக்கா?
ஆமா. இல்ல.
பிரயோஜனமே இல்ல. காற்றோட வந்து காற்றோட போன மாதிரி மோடி கொண்டு போயிட்டாரு, அவ்வளவுதான்.
ஆ ஆ ஆனா அந்த 2000 ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு ஒரு நாள் அறிவிச்சாங்க தெரியுமா?
மனைவி என்ற உறவு கூட இருக்கு
அடுத்த நாள் ஒருத்தர் வந்து, "ச்சே, 2000 ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சாரே, இதா மாதிரி இதுக்கு நம்ம 2000க்கு முன்னாடி கட்டின பொண்டாட்டியெல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சிருந்தாரு, எனக்கு வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷம். அவருக்கு அவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கு.
வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சபாஷ். நிறைய விஷயத்த வயநாடு சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம், இயற்கை பேரிடர் மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 400 பேருக்கு மேல குடும்பத்தோடே நிறைய பேர் இறந்து போனாங்க. அங்கங்கே அண்ணனை இழந்தவங்க, அப்பாவை இழந்தவங்க, தம்பி இழந்தவங்க, குடும்பமே நிறைய பேருக்கு இல்லாம போயிடுச்சு. அப்போ வாட்ஸ்அப்ல பரவுன ஒரு வீடியோ காட்சியை வச்சு நான் தீர்ப்பு சொல்லி முடிச்சிடுறேன். அந்த காட்சி என்னன்னா, ஒரு சின்ன பையனை உட்கார வச்சிருக்கு, அவன் அழுதுகிட்டு இருக்கான். அச்சா அச்சா എവിടെ, എന്റെ അച്ഛ എവിടെ, അച്ഛാ അച്ഛാ എപ്പോ വരും, എനിക്ക് അച്ഛൻ വേണം, എന്റെ അച്ഛൻ എവിടെ വരും, എന്റെ അച്ഛൻ എവിടെ, அச்சா அச்சான்னு அந்த பிள்ளை கதறி கண்ணீர் விட்டுட்டு இருக்கு. பக்கத்துல இருந்து இவங்க அச்சா வருடா வரும் வரும்னு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி இதுதான். அந்த குழந்தை மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த நிலச்சரிவுல நிறைய இழந்தாங்க. இழந்தவர்கள் எல்லாம் முதலில் தேடியது எதை? என் வீடு எங்க, என் பத்திரம் எங்க, நான் சேர்த்து வச்சிருந்த நகை எங்க, என் கார் எங்க அப்படின்னு கேட்டாங்களா? இல்லைன்னா அந்த பிள்ளை மாதிரி என் அச்சா எங்க, என் அம்மா எங்க, என் தங்கச்சி எங்க, எப்பவும் சண்டை போட்டுட்டு இருப்பாளே என் பொண்டாட்டி எங்க, அப்படிதானே? அன்பு காட்டாதவரிடத்தும் அன்பு காட்டு, அதுவல்லோ மானிட பண்பு என்று இயேசு கிறிஸ்து நமக்கு போதித்தார். நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தையும் காட்டுன்னு சொன்னாங்க. அந்த மனித உணர்வு நமக்குள்ள இயற்கையாக இருந்தது. ஆனா அன்னைக்கு கொஞ்சம் மாறி போய் பட்டத்துக்காக, பதவிகளுக்காக, அதிகாரத்திற்காக, எதுக்கெல்லாமோ தேடி, காசை தேடி ஓடுகின்ற அந்த வாழ்க்கையில் அன்பை இழந்து கொஞ்சம் பண்பையும் நாம் இழந்து நிற்கின்றோம் என்பதும் உண்மைதான். இழந்து நிற்கின்றோம். ஆனால் அந்த போக்கு சரியானது அல்ல. சொந்த பந்தம் சேர்ந்திருந்தா சொத்து சுகம் தேவையில்லை, சொந்தம் விட்டு போச்சுதுன்னா வாழுவதில் லாபம் இல்லை. பொன்னும் பொருள் வாழ்க்கை சொந்த பந்தம் தான், சொந்த பந்தம் தான், சொந்த பந்தம் தான் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.